தலைப்பு செய்திகள்.
ஆவா குழுவின் தலைவர் வினோத் உட்பட இருவர் கைது. யாழ் பல்கலைக்கழக வெற்றிடங்களை நிரப்புவதில் ஆளுந்தரப்பு எம்பியின் அதிகார தலையீடு. டிஜிட்டல் பொருளாதார அரச முதலீடுகள் அவசியம், ஜனாதிபதி தெரிவிப்பு. பிறப்புச் சான்றிதழ்கள் தபால் மூலம் வழங்கப்படும். துருக்கிய இராணுவ விமான விபத்து, 20 பேர் பலி.
இனி விரிவான செய்திகள்.
ஆவா குழுவின் தலைவர் வினோத் உட்பட இருவர் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், ஆவா குழு வினோத் என்பவர் 2 கிராம் 400 மில்லி கிராம் ஹெரோயினுடன் அவரது சகா ஒருவர் கைக்குண்டு மற்றும் வாளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இருவரும் வெவ்வேறு இடங்களில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். வடக்கில் கடந்த அரசுகளின் ஆட்சி காலத்தைப் போலவே அரச திணைக்களங்களில் ஆளுந்தரப்பின் அதிகார தலையீடுகள் தொடர்வதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா அமைச்சராக இருந்த காலத்தில் இடம்பெற்றது போல் நியமனங்கள் மற்றும் பதவி உயர்வுகளில் ஆளுந்தரப்பை சேர்ந்த எம்பி ஒருவர் அதிகமாக தலையீடு செய்கின்றார் என கூறப்படுகின்றது. யாழ் பல்கலைக்கழகத்தில் கடந்த 7 வருடங்களுக்கு மேலாக நிரப்பப்படாமல் இருக்கும் வெற்றிடங்களை நிரப்புவதற்கான ஆளணி அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்வதில் பெரும் இழுபறி நிலை காணப்பட்டு வந்தது. பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் அதனை கண்டித்து எதிர்ப்பு போராட்டம் ஒன்றையும் முன்னெடுத்திருந்தது. அதன் பின்னணியில் பல்கலைக்கழகத்தில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு கடந்த வாரம் அனுமதி வழங்கப்பட்டது. இதனை அறிந்த அரச தரப்பு எம்பி ஒருவர் வெற்றிடங்களை நிரப்பும் போது தனது அறிவுறுத்தல்களுக்கு அமைவாகவும் தன்னுடைய அனுமதியுடனுமே நியமனங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று நிர்வாகத்திற்கு அழுத்தம் கொடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆளணி வெற்றிடங்களை நிரப்புவதற்கான அனுமதியை பெறுவதற்கு உதவி செய்யுமாறு தாம் கோரிக்கைகளை முன்வைத்த போது பாராமுகமாக இருந்துவிட்டு அனுமதி கிடைத்ததும் சம்பந்தமே இல்லாமல் மூக்கை நுழைக்கும் இந்த செயல் ஊழியர்களிடையே பெரும் விசனத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது எனவும், முன்னைய ஆட்சி காலங்களைப் போலவே தனது உறவினர்களையும் நண்பர்களையும் ஆட்சேர்ப்பில் உள்நுழைக்க முயற்சிக்கும் இந்த எம்பியின் செயல் ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் மீது நம்பிக்கை இழக்க வைக்கின்றது எனவும் குறித்த ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர்.
டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் 2025ஆம் ஆண்டுக்கான முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் செவ்வாய்க்கிழமையன்று டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் வளாகத்தில் ஜனாதிபதியும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சருமான அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நடைபெற்றது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் கீழ் இயங்கும் நிறுவனங்களாக இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்துதல் ஆணைக்குழு, ஆட்பதிவு திணைக்களம் மற்றும் கோவ்டெக் பிரைவேட் லிமிடெட் ஆகிய நிறுவனங்களின் டிஜிட்டல் மேம்பாட்டு திட்டங்களின் எதிர்கால செயற்பாடுகளை ஆராய்வது, செயல்படுத்துவதில் தாமதத்தை ஏற்படுத்தும் தடைகளை அடையாளம் காண்பது மற்றும் எந்த நோக்கத்திற்காக தேவையான கொள்கை மற்றும் நிர்வாக முடிவுகளை எடுப்பது போன்றவற்றை நோக்காக கொண்டு இந்த கூட்டம் நடைபெற்றது. 2026ஆம் ஆண்டுக்கான முன்மொழியப்பட்ட வரவு செலவு திட்ட அறிக்கையில் மைய காரணியாக உள்ள டிஜிட்டல் பொருளாதாரத்துடன் தொடர்புபட்ட அரசு முதலீடுகளுக்கு வலுவான அடித்தளத்தை அமைப்பது அவசியம் என்று ஜனாதிபதி இந்த கலந்துரையாடலில் வலியுறுத்தினார். மேலும் நாடு முழுவதும் தொலைத்தொடர்பு கோபுரங்கள் மற்றும் ஏனைய டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு தனியார் முதலீட்டாளர்கள் மற்றும் சந்தையை கையாள்பவர்களுக்கு மிகவும் உகந்த சூழலை உருவாக்க எடுக்க வேண்டிய முன்னெடுப்புகள் குறித்தும் இங்கு ஆராயப்பட்டது. கிராமத்திற்கு தொடர்பாடல் திட்டத்தை விரைவுபடுத்த வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் அந்த திட்டத்தின் கீழ் 3 ஆண்டுகளில் 500 கோபுரங்களை நிறுவும் இலக்கு குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. அத்தோடு தேசிய அடையாள அட்டைகளை வழங்குவதில் தற்போது நிலவும் தாமதத்தை துரிதமாக சீரமைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் ஆட்பதிவு திணைக்கள அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். மேலும் இலங்கைக்கு தனித்துவமான டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்தை விரைவுபடுத்துதல், அமைச்சின் நிர்வாக மற்றும் செயற்பாட்டு கட்டமைப்புகளை வலுப்படுத்துதல், புதிய டிஜிட்டல் பொருளாதார அதிகார சபையை நிறுவுதல் மற்றும் வலுவான டிஜிட்டல் பொருளாதாரத்தை உருவாக்க தேவையான மனித வளங்களை உருவாக்குதல் என்பன குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கை தபால் சேவை மூலம் குடிமக்களுக்கு தேசிய பிறப்புச் சான்றிதழ்களை நேரடியாக வழங்குவதற்கான ஒரு முன்னோடி திட்டத்தை புதன்கிழமை அன்று ஆரம்பித்துள்ளதாக பதிவாளர் நாயகம் துறை அறிவித்துள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்னவின் தலைமையில் கம்பஹா மாவட்ட செயலகத்தில் இந்த முயற்சி ஆரம்பிக்கப்பட்டது. இது அதிகாரப்பூர்வ ஆவணங்களின் பாதுகாப்பான மற்றும் திறமையான விநியோகத்தை மேம்படுத்த பதிவாளர் நாயகம் துறைக்கும் அஞ்சல் துறைக்கும் இடையிலான கூட்டு முயற்சியை குறிக்கின்றது. மின் சிவில் பதிவு திட்டத்தின் கீழ் செயற்படுத்தப்பட்ட இந்த திட்டம் தற்போது 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் திகதிக்கு பின்னர் பிறந்த குழந்தைகளுக்கு வழங்கப்படும் பிறப்புச் சான்றிதழ்களை உள்ளடக்கியது.
புதிய அஞ்சல் கூட்டாண்மை பொதுமக்களுக்கு விரைவான மற்றும் நம்பகமான சேவையை உறுதி செய்யும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த முயற்சியை ஒரு வரலாற்று மைல்கல் என்று அமைச்சர் அபேரத்ன பாராட்டினார். இந்த சேவையை நாடு தழுவிய அளவில் விரிவுபடுத்துவதற்காக அஞ்சல் துறையுடன் ஒரு முறையான புரிந்துணர்வு ஒப்பந்தம் விரைவில் கையெழுத்திடப்படும் என்று குறிப்பிட்டார். பொது சேவை வழங்கலை மேம்படுத்துவதை நோக்காக கொண்ட அரசாங்கத்தின் பரந்த டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் நிர்வாக சீர்திருத்த நிகழ்ச்சி நிரலுடன் இந்த நடவடிக்கை ஒத்துப்போகின்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தென்மேற்கு சீனாவின் சிச்சுவான் மாகாணத்திலிருந்து திபெத்தை இணைக்கும் வகையில் பாலம் கட்டப்பட்டது. ஹாங்கி என்று பெயரிடப்பட்ட இந்த பாலம் சில நாட்களுக்கு முன்னர் திறந்து வைக்கப்பட்டது. இந்நிலையில் திபெத்துடன் இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள இந்த பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்துள்ளது. மலையில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக ஷுவாங்கியோ நீர்மின் நிலையத்தில் உள்ள பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து ஆற்றுக்குள் விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. இதையடுத்து 758 மீட்டர் நீளமுள்ள ஹாங்கி பாலத்தில் அனைத்து போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டது. பாலம் இடிந்து விழும் வீடியோ காட்சிகள் தற்போது இணையத்தில் பரவி வருகின்றது. அஜர்பைஜான் ஜார்ஜியா எல்லைக்குள் அருகே துருக்கிய இராணுவ விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. துருக்கி பாதுகாப்பு அமைச்சகம் தனது அறிக்கையில் C-130 ரக விமானம் அஜர்பைஜானிலிருந்து புறப்பட்டு துருக்கிக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் போது விபத்துக்குள்ளானது என்று தெரிவித்துள்ளது. இராணுவ வீரர்கள் உட்பட 20 பேர் அந்த விமானத்தில் இருந்ததாக துருக்கி பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜார்ஜியா அதிகாரிகளுடன் இணைந்து தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கையை தொடங்கியுள்ளதாக துருக்கி தெரிவித்துள்ளது. விமானத்தில் இருந்தவர்கள் நிலை குறித்த தகவல் இதுவரை வெளியாகவில்லை. விமானம் கீழே விழுவதும் புகை எழுவதும் வீடியோவில் பதிவாகியுள்ளது. ஐரோப்பிய நாடான அயர்லாந்தில் கடந்த மாதம் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்தது. இதில் இடதுசாரியான கேத்தரின் கோனோலி அதிபராக தெரிவு செய்யப்பட்டார். இந்த தேர்தலின் முதல் கட்ட வாக்குப்பதிவிலேயே அவர் 63% வாக்குகளை பெற்றார். எனவே அவர் அபார வெற்றி பெற்றதாக தேர்தல் ஆணையகம் அறிவித்தது. இதனால் அவரை எதிர்த்து போட்டியிட்ட முன்னாள் அதிபர் மைக்கேல் டி ஹிங்கின்சே தனது தோல்வியை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டார். கேத்தரின் வெற்றி பெற அங்குள்ள இடதுசாரி கட்சிகளான சின்பெயின், தொழிலாளர் கட்சி மற்றும் சமூக ஜனநாயக கட்சி ஆகியவை அவருக்கு ஆதரவு தெரிவித்து வந்தன.
அதிபராக தேர்வான கேத்தரின் 1997ஆம் ஆண்டு தொழிலாளர் கட்சியில் இணைந்து தனது அரசியல் பயணத்தை தொடங்கினார். 2006ஆம் ஆண்டு ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அந்த கட்சியிலிருந்து விலகி சுயேட்சை வேட்பாளராக தொடர்ந்தார். மேலும் இஸ்ரேல் காசா போரில் இஸ்ரேலை கடுமையாக விமர்சித்ததன் மூலம் சர்வதேச அளவில் அவர் கவனம் பெற்றார். இந்நிலையில் தற்போது நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அபார வெற்றி பெற்றுள்ளார். அவரது பதவியேற்பு விழா அதிபர் மாளிகையில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இதன் மூலம் நாட்டின் 10வது மற்றும் 3வது பெண் அதிபராக அவர் பதவியேற்றுள்ளார். அவருக்கு உலக நாடுகளின் தலைவர்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.
வரலாற்றில் இன்று.
1946 இலங்கை அரசியல்வாதியும் விமானியுமான JP Obeyesekere தனது சொந்த ஒற்றை இயந்திர வானூர்தியை பிரித்தானியாவில் இருந்து ரத்மலானைக்கு 7000 மைல்கள் தூரம் செலுத்தி சாதனை படைத்தார். 1947 சோவியத் ஒன்றியத்தை சேர்ந்த மிகைல் கலாசுனிக்கோவ் என்பவர் AK-47 துப்பாக்கியை வடிவமைத்தார். இதுவே உலகின் முதலாவது தாக்குதல் மறைகுழல் துப்பாக்கியாகும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.